சார்லி சாப்ளின் லண்டன்ல ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி 1889ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. சார்லி வெறும் ஒரு காமெடியன் மட்டும் இல்ல, அவர் ஒரு actor, director, producer, screen writer, composer மற்றும் எடிட்டர். சார்லி சாப்ளினின் தந்தையுடைய பெயர் சார்லஸ் சாப்ளின். இவர் ஒரு சிங்கர். தாயுடைய பெயர் ஹென்னா சாப்ளின். இவங்க சார்லஸ் சாப்ளினை திருமணம் செஞ்ச அப்புறமா இவங்களும் அதே சிங்கர் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு ஆக்ட்ரஸ் மற்றும் டான்சர். அதனால இவங்களுடைய மகனான சார்லி சாப்ளின் கூட ஒரு பிரபலமான ஆக்டரா மாற விரும்பியிருக்காரு. சார்லி 5 வயதா இருந்தப்போ சில பிரச்சனைகள் காரணமா அவருடைய பேரண்ட்ஸ் பிரிஞ்சு போயிருக்காங்க. விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமும் கூட அவருடைய அப்பா இன்னொரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாராம். ஆனா அவங்களாலையும் ஒன்னா வாழ முடியாம மறுபடியும் பிரிஞ்சு போயிருக்காங்க. அதனாலேயே சார்லி தனிமையான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. இந்த சமயத்துலதான் துரதிருஷ்டவசமா சார்லியுடைய முதல் தாயின் உடல்நிலை சரியில்லாம போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் சார்லியா அவர் அப்பா கூட வாழ கோர்ட் அனுமதி தந்திருக்காங்க. சார்லி சாப்ளின் 6 வயதா இருந்தப்போ ஒரு நாள் தன்னுடைய அம்மா தியேட்டர்ல பாடிட்டு இருந்த சமயத்துல சில ஆடியன்ஸ் அவங்க மேல பொருட்களை வீசி தாக்கி இருக்கிறத பாத்திருக்காரு. அந்த அவமானத்தை தாங்க முடியாம அவருடைய அம்மா அழுதுகிட்டே ஸ்டேஜை விட்டு கீழே இறங்கியிருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மேனேஜ்மெண்ட்டும் அவங்கள பயங்கரமா திட்டிருக்காங்க. அதை பார்த்து அங்கிருந்த அத்தனை ஆடியன்ஸும் ரொம்பவே சந்தோஷம் வேற பட்டிருக்காங்க. 6 வயதான சார்லி சடனா ஸ்டேஜ்ல ஏறி அவர் அம்மா பாடின அதே பாடலை பாட ஆரம்பிச்சிருக்காரு. சின்ன பையனுடைய வாயிலிருந்து வந்த அந்த பாடல் எல்லோரையும் உற்சாகப்படுத்தி இருக்கு. இது சார்லியுடைய கெரியருக்கு ஒரு அடித்தளமா அமைஞ்சிருக்கு. தன்னுடைய 13வது வயதுல அவருடைய படிப்பை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. தான் ஒரு சிறந்த நடிகரா மாற வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்காக அவர் ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்காரு. அப்படி சார்லி சாப்ளின் ஒரு நாள் பண்ண ஸ்டேஜ் ஷோவை ஒரு பெரிய டேரக்டர் பார்த்து வியந்து போயிருக்காரு. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமா சார்லியை மீட் பண்ண அந்த டேரக்டர் அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தரப்போவதா சொல்லியிருக்காரு. அதே போல சார்லி சாப்ளினை ஹெமில்டவுனுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதன் மூலமா சார்லிக்கு A5 நாடகத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாடகம் அப்படின்னா அதுல கண்டிப்பா ஸ்கிரிப்ட் மற்றும் டைலாக்ஸ் இருக்கும். ஆனா சார்லிக்கு தான் சரியா படிக்க தெரியாதுல்ல, அது அவருக்கு பெரிய பிரச்சனையா மாற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஆக்டரால தன்னுடைய டைலாக்ஸ் படிக்க முடியாம போனா எப்படி அந்த டைலாக்ஸ் பேச முடியும்? யாராவது குறிப்பிட்ட அந்த ஸ்கிரிப்டை படிக்கும்போது அதை கவனமா கேட்டு அப்படியே எந்த ஒரு பிழையும் இல்லாம பேசுற திறமை சார்லி கிட்ட இருந்துச்சு. அதனால சார்லி நடிச்ச இந்த நாடகம் ஒரு பெரிய ஹிட் அடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த நாடகத்துல நிறைய பாகங்கள் உருவாக்கி சார்லியை நடிக்க வச்சிருக்காங்க. குறிப்பா உலகப்போர் சமயத்துல கூட மக்களை சிரிக்க வச்சிருந்திருக்காரு. அந்த சமயத்துல எல்லாருக்குமே இது ரொம்பவே அவசியமா இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் அவங்களுடைய குடும்பத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஒரு உண்மையான ஆக்டர் தன்னுடைய படத்துல சமுதாயத்துல நடக்கிற பிரச்சனைகள் மற்றும் அரசியலை பத்தி கண்டிப்பா பேசுவாரு. அதே மாதிரி சார்லியும் தன்னுடைய படங்கள் மூலமா நிறைய பிரச்சனைகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காரு. ஒரு முறை சார்லி தன்னுடைய படத்துல சில அரசியல் கருத்துக்களை சொன்னாரு. அப்போல இருந்து சார்லி ஒரு ரஷ்யன் ஏஜென்ட்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் மக்கள் கிட்ட மட்டும் இல்லாம அமெரிக்க அரசாங்கமும் கூட இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. 1940ல வெளியான தி கிரேட் டிக்டேட்டர் படத்துல சார்லிக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு தந்திருக்காங்க. 1952ல வெளியான லைம்லைட் படத்தின் இசைக்காக ஆஸ்கர் அவார்டு கிடைச்சிருக்கு. உலக அளவுல புகழ்பெற்ற சார்லி சாப்ளின் எப்படி இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? 1977ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி சார்லிக்கு தூக்கத்திலேயே பிரெயின் ஸ்ட்ரோக் வந்திருக்கு. இதன் காரணமா அவரால் மறுபடியும் எழுந்திருக்கவே முடியல. ஆனா இவர் சாவல கண்டுபிடிக்கவே முடியாத ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்பி இருக்காங்க.